அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. சூப்பரான லேண்டுங்க, 1 ஏக்கராங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற லேண்டுங்க, அருமையான பூமிங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. சூப்பரான பூமி 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 1 ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 125 அடி வருங்க. கிழக்கு பார்த்த பூமி, சுற்றி தோப்பு, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஏரியாங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியுங்க, செழிப்பான ஏரியாங்க. ஒரு ஏக்கரா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க 1 ஏக்கரா வேணுன்ட்டுங்க. தண்ணி வசதியோட நல்லா செழிப்பான பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கங்க, 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.